இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சுழியம் செய்ய போறோம்.
தீபாவளி வந்து ரொம்ப நாளாகுது.
புது வருஷத்துல புது முறையான சுழிய.
பாருங்க, நம்ம மைதா மாவு சேர்த்தா கூட இந்த அளவுக்கு இருக்காது. பாருங்க, நல்லா உப்பி நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. பாருங்க, அரிசி மாவும் உளுந்தும் சேர்த்ததுனால நல்லா இருக்குது.
கனி, சுவையான சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு வந்து பாரு கனி. வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. தாய்லாந்து போகுமா? அமெரிக்காவே போகுங்கிறேன், தாய்லாந்து வரையும் தான் போங்கிற நீ.
என்ன பொங்கல் டைமில் வாழைப்பழம் டிமாண்ட் ஆயிடுச்சு.
பொங்கல் டயத்தில் பொங்கல் இன்னும் ஒரு வாரம் தானே தம்பி இருக்கு. அதனால வந்து வாழைப்பழமே எங்கேயும் கிடைக்கல, டிமாண்டாக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாம்பார் சாதம், வாழைக்காய் வறுவல், வடை, சுழியம், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்க போறோம். இந்த கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவோட மகனுக்கு தான் வந்து 4ஆம் தேதி பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. சப்ஸ்கிரைபர் அக்காவோட மகனுக்கு வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த 2025 வந்து 4ஆம் தேதி 4வது சமையல் சமைக்கிறோம். தம்பிக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பேர் சொல்லாமல் பிறந்தநாள் கொண்டாடும் தம்பிக்கு எங்கள் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பேர் சொல்லாமல் அன்னதானம் பண்ணும் அந்த அக்காவுக்கும் அந்த அக்கா குடும்பத்துக்கும் ஆண்டவன் கிருபையால் அருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகொள்கிறோம்.
இன்னைக்கு பேர் சொல்லாத இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற தம்பி, தம்பி குடும்பம், அவங்க தாத்தா பாட்டி, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பேர் சொல்லாம பிறந்தநாள் கொண்டாடும் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிடும். சாம்பார் சாதத்துக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். போ
என்ன என்னது பழைய காலத்து இந்த ரயில் இன்ஜினில் வருமா, நீராவி இன்ஜினில்?
நல்லா கொதிச்சிட்டு தம்பி. காலையிலே அது மாதிரி போகாதுன்னா அந்த அளவுக்கு கீழே எரிச்சிருக்கேன்னா உழைக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு அரிசி அரை வேக்காடு வந்துட்டு அது கூட கழுவி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி கூட வந்து பருப்பை சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. வெங்காயம் பூண்டு இதை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி, பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வந்து அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். லோடு ஃபுல்லாயிட்ட எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தோம்னாக்கா கரைஞ்சி போயிடும், ஒன்றும் தெரியாது. அதனால லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம்.
சாம்பார் சாதத்தில் வந்து காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு ஆனந்தி டக்குன்னு எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா குழைவா வந்துக்கிட்டுண்ணா.
சாப்பாடு நல்லா குழைய வந்துட்டு காயெல்லாம் நல்லா இருந்துச்சு.
காய் அரை வேக்காடு இருக்குமா? முக்கால் வேக்காடு இருக்கும்.
காய் முக்கால் வேக்காடு வந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து மாங்காயும் புளி தண்ணியும் சேர்த்துக்குவோம்.
சூப்பராக ஆகிட்டே இப்போ.
என்னைக்கு நம்ம சமையல் சூப்பர் இல்லாமல் இருந்திருக்கு.
ம்.
கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம். சூப்பரான சாம்பார் சாதம், காய்கறி சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. சத்தான காய்கறியில் தம்பி எல்லாம், அதனால தான் சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பாரு தம்பி எப்படி இருக்குன்னு. பாரு தம்பி எப்படி இருக்குது, செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
கிளம்புது.
சாம்பார் சாதத்துக்கு கடைசியாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு லைட்டாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாம்பார் சாதம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம் நாங்களும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன எச்சி ஊறுதுண்ணா.
தம்பி இப்போயே சாப்பிடணும் போல் தோணுது தம்பி எனக்கு, அந்த அளவுக்கு இருக்குது தம்பி. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
தாளிக்காமே எப்படி இருக்கு?
நம்ம பண்ணுற நமக்கே எப்படி இருக்குது, ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு எவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக தெரியும்.
ம்.
கடலப்பருப்பெல்லாம் சுழியத்துக்கு நல்லா வேக வச்சாச்சு, கொண்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதம் அந்த பக்கம் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இந்த பக்கம் சாம்பார் தாளிச்சிடலாம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிச்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக எண்ணெயிலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். தாளிப்பா சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு தாளிப்பு இது கூட சேர்த்தாச்சு. சாம்பார் சாதத்தை கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன வாசம் எப்படிண்ணா இருக்கு?
தம்பி வாசம் இது நம்ம சாம்பார் சாதம் அமெரிக்கா வரையும் போகும்போது இருக்கு தம்பி, அந்த அளவுக்கு இருக்கு.
ம்.
லாஸ்ட்டாக சாம்பார் சாதத்து கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கனி சுவையான சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு வந்து பாரு கனி. வந்து பாரு எப்படி இருக்குன்னு. தாய்லாந்து போகுமா? அமெரிக்காவே போகுங்கிறேன், தாய்லாந்து வரையும் தான் போகுங்கிறேன். நீ எங்கே பார்த்தாலும் போயிடும் வாசம். இந்த பக்கம் வந்து காத்தடிக்கிறதுனால இலங்கை வரையும் போகும் இருக்கு.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பறிச்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
எண்ணெய் நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. வடையெல்லாம் போட்டு எடுத்துடலாம்.
போட்டலாமானது?
போட்டுடலாங்க.
போடுங்க போடுங்க. அண்ணா, நேற்று எல்லாம் ஒரே சிவப்பாக இருந்துச்சு, எல்லாம் ஓம் சக்தியாக இருந்துச்சு. என்னண்ணா எல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போயிடலாம்.
எல்லாம் நேற்று தம்பி பொண்டாட்டி இறந்து போயிட்டுல, அதனால எல்லாம் மாலையை கழட்டிட்டு இன்னைக்கு பராசக்தியாக இருக்கும்.
ஆ ஆ ஓம் சக்தியிலா?
ஏன் தம்பி கோயிலுக்கு போகல, எங்கள் தங்கச்சி இறந்துட்டு அதனால நாங்கள் போகல.
ஏன் என்னாச்சு, கோயிலுக்கு போகலையா? ஆ
இன்னைக்கு மாலையை கழட்டிட்டோம். இன்னைக்கு பராசக்தியை மாறிட்டோம்.
சரி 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 சரி.
வடை ரொம்ப சூப்பராக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு என்ன நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வாழைக்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
அத்தா, வடையில உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
உப்பு, உரப்பு, கசப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கச்சிதமாக இருக்குது.
அது யாரு? நாங்கள் கலாவும் ரசியாவும் இல்லை, அதனால வந்து கரெக்டாக எல்லாம் இருக்கும்.
சூடு சோனா நல்லது கெட்டது எல்லாம் இருக்குது.
உங்களுக்கு தான் இருக்கா என்னன்னு தெரியல, எங்களுக்கு எல்லாம் இருக்கு.
வாழைக்காய் முக்கால் வேக்காடு வந்துட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள்,
சுழியம் செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது. எல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சுழியம் தான் செய்ய போகிறோம். எப்பொழுதும் வந்து நம்ம வந்து நனைச்சி எடுக்கிறதுக்கு மைதா மாவு தான் சேர்க்குவோம். இன்றைக்கி மைதா மாவு சேர்க்கலை, பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், காப்புடி பச்சரிசி, காப்புடி உளுந்து, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி கலந்து வச்சுருக்குறோம். இப்போ இதில் தான் நனைச்சி எடுக்க போகிறோம்.
புது வருஷத்துல புது முறையா சுழியம்மா.
ஆமாக்கா,
கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
சுழியத்துக்கு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப சூப்பராக இருந்துட்டு இருக்கு பாருங்க உருண்டையெல்லாம்.
என்ன லாடு உருண்டை மாதிரிலாம் தெரியுது கலா.
ஏங்கத்தான்
சுழியம் பிடிக்கிறீங்களா இல்லை சுழியத்துக்கு உருண்டை பிடிக்கிறீங்களா?
சுழியத்துக்கு உருண்டை பிடிக்கிறோம்.
சுழியம்தான் பிடிக்கிறீங்க. சுழியத்துக்கு உருண்டை பிடிச்சா அது எப்படி? அது
பெரிய கண்டுபிடிப்போம்.
அதான் பெரிய கண்டுபிடிப்பாம்மா.
எல்லாம் எதுக்கு உருண்டை பிடிக்கிறீங்க?
எல்லாம் சுழியம் சுழியம் பிடிக்கிறதுக்கு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சுழியம் செய்ய போகிறோம்.
தீபாவளி வந்து ரொம்ப நாளாகுது.
புது வருஷத்துல புது முறையான சுழிய.
சுழியம் தின்னும்.
உருண்டை கொஞ்சம் பிடிச்சி நாங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டு எடுத்துடலாம். டக்கு டக்குன்னு போட்டு விடுங்க தான் நீங்களும்.
இது நல்லா நல்லா தான் இருக்கு. மைதா இல்லைன்னா கலர வேண்டியதில்லை.
அரிசி மாவும் பச்சை அரிசி மாவு இல்லைங்க, அது கொஞ்சம் டைட்டாக இறுக்கி பிடிச்சிக்கும். அப்புறம் உளுந்தும் சேர்த்துருக்குறோம். ரெண்டுமே ரொம்ப சத்தான பொருள் தான். பாருங்க, சூப்பராக வந்திருக்குது பாருங்க.
சூப்பராக வருது. ஏன்னா மைதா விட சூப்பராக இருக்குண்ணே அது.
இதுதான் இதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாங்கிற மைதாங்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, சுழியெல்லாம் சூப்பராக வந்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம மைதா மாவு சேர்த்தா கூட இந்த அளவுக்கு இருக்காது. பாருங்க, நல்லா உப்பி நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்க. அரிசி மாவும் உளுந்தும் சேர்த்ததுனால நல்லா இருக்குது.
அமெரிக்கா வரைக்கும் மணக்கும் சத்துமிக்க சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
என்ன எப்படி இருக்கு?
தம்பி நாக்குக்கு சுவையான சத்தான காய்கறி சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது தம்பி. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்.
பாரு தம்பி, இந்த மாதிரி எங்கே பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது பாரு பார்க்குறதுக்கு.
காயெல்லாம் உடையல?
எந்த காயும் உடையலை பாருங்க, முழு முழு காயாக இருக்குது.
சரி சரி சரி.
சாம்பார் சாதத்து கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சுழியம் செஞ்சுருக்குறோம், ரெடியாக இருக்கு.
குண்டு குண்டு உளுந்து வடை ரெடியா இருக்கு.
இதெல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியாக இருக்குது. அது கூட பாக்குத்தட்டு ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
என்ன என்ன இப்போ எங்கே வருஷம் சீர்வரிசை மாதிரி போயிட்டு இருக்க?
தம்பி பசுவுக்கு வந்து சாப்பாடு வைக்க போகிறேன் தம்பி.
சரி சரி, போங்க போங்க. என்ன சாம்பார் சாதத்தை காணா?
சாம்பார் சாதத்தில் நெய் கலந்துருக்கு, அது வைக்கக்கூடாது தம்பி மாட்டுக்கு.
ஆ, அது எதுக்குன்னு கேட்குறாங்கண்ணே, என்ன காரணம்ண்ணா?
அது மாடு நெய்யை வந்து அது மாட்டுலேருந்து தயார் பண்ணதில்லை, அது தின்னுச்சுன்னா மாட்டு உடலுக்கு ஒத்துக்காது அது.
பால்லேருந்து வந்து நெய் உற்பத்தி பண்ணுறோம்லங்க, அது
ஆ ஆ.
அதனால் அது தின்னாக்கா களி ஆரம்பிச்சிரு தம்பி, அது திங்காது.
வந்து அதுக்கு வந்து அது
களி ஆரம்பிச்சுண்ணே.
சில மாடு கழிஞ்சிரு, தொர தொரன்னு களி ஆரம்பிச்சிடும். அதோட சில மாடு திங்காது, நோந்து பார்த்துட்டு சோத்தை எடுக்காது, கையில் வாயே வைக்காது மாட்டுக்கு.
ஆ, அதான் கேட்டாங்க அம்மா, இல்லை ஏன் கொடுக்க மாட்டீங்க மாட்டுக்கு?
அது வந்து நம்ம நெய் கலக்காமல் வச்சுருந்தோம்னா சாம்பார் சாதம் வச்சோம்னா சரி அருமையாக சாப்பிடும்.
ம் ம்.
நெய் வேறு சேர்த்துறோமா டேஸ்ட்டுக்கு, அதனால் வந்து வைக்கிறது இல்லை.
மாட்டுக்கு வந்து உடம்புக்கு கெடுதல், அதனால அது வைக்கல.
இப்போ பெரிய பசுவுக்கு சாப்பாடு வச்சிடலாம். வடை சுழியம் வாழைப்பழம் எல்லாம் சாப்பிடுது. மண்ணை மண்ணை தண்டாமல் தின்னுங்க.
அதேங்க அப்பா
சுழியம் தான் பொல்ல அடிக்குது.
கை இல்லைண்ணா. என்ன
சோழி முடிச்சுட்டே ஒரே வாயில
என்ன ஒரே வாய் தானே?
எவ்வளோ தான் பெரிய மாட்டை பெருசாக சாப்பிட்டுட்டு
அடுத்தது ரெண்டாவது மாட்டுக்கு வச்சிடலாம். எப்படி நல்லா சாப்பிடுங்க.
எடுக்கிறத விட அது அள்ளிடுது.
ம்.
சுழியா ரெண்டு சுழியான்னு ஒரே வாயில வாயில வச்சுட்டு பாருங்க.
ரெண்டு சுழியம் காலி பண்ணிட்டாங்க.
இனிப்பு இருக்குல்ல ஆனந்தி அதில்.
ம் ம். ரெண்டு வடை, அடுத்து ரெண்டு ரெண்டு.
ரெண்டு வடை ஒரு சுட்டு, அடுத்து வாழைப்பழம் ரெண்டு ஒரு சுட்டு.
ரெண்டு வடை ஒரு ரெண்டு வாழைப்பழம் ஒரு ரவுண்டு.
ஏ உள்ளே போக போக அங்கிட்டு சைடில் யூரின் போயிட்டே இருக்காங்களே.
ஆமாம்,
இலையே சாப்பிட்டுட்டு பாருங்க பெரிய பசு.
ம்.
இந்தாங்க.
இலை கொடுத்துருங்க. அப்படி இலையும் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க.
இந்தாங்க, இலையும் சாப்பிட்டுங்க.
அடுத்தது சின்ன பசுவுக்கு கொடுத்துடலாம். குட்டி பசுவுக்கு நீனா எடுத்துக்கடா. உங்கள் வாழைப்பழம் தான் ஃபஸ்ட்டு எடுக்கிற.
எல்லாம் சாப்பிட்டாங்களே. இலை அண்ணே, இலை வரையும் காலி பண்ணிட்டாங்களே.
அவங்களுக்கு பிடிச்சது இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க.
பசுக்கெல்லாம் வச்சாச்சு. இப்ப கால பைரவருக்கு வச்சிடலாம்.
சரி ஆனந்தி, நாட்டு மாடு முட்டுங்குவாங்களே, உண்மையா?
இல்லைங்க, நம்ம பாசமா வளர்த்துட்டோம்னா முட்டாது.
நம்மள முட்டாது. பிறவுட்ல இருந்து யாரும் வர முடியாது.
ஆண்டிதாங்க, ஆண்டிதாங்க.
காலப்பயிரவர் வந்து பொரியலும் திங்காது, வாழைப்பழமும் திங்காது. அதனால வந்து வடை, சுழியம், சாம்பார் சாதம் மூணு வச்சுருக்கோம். இங்கே ஒன்று வருது, இங்கே ஒன்று வைங்க.
காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வடையை தானே எடுக்கிறாங்க.
ஆமாம், சாதம் சூடாக இருக்குது, அதனால லேட்டாக சாப்பிடுவாங்க.
சரி சரி. அடுத்தது சுழியம் சாப்பிடுவாங்களோ? சாம்பார் சாதம் சுழியத்தை எடுத்து வர மாட்டாங்களே. ஆ ஒரே வாய் தான் சுழியம்.
சுழியம் வடைன்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எல்லாம் கார்ல ஏத்தி வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு கொடுத்து வந்துருவான்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட மகன். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு போட்டுக்கோ, பஞ்சம் நல்லா இருக்கும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்த உங்களுக்கு நன்றி.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு 100 வருஷம் நல்லா நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த அக்கா அவங்க அவங்க புள்ள குட்டி பேர புள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்காங்க. சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் அந்த அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்து. பிறந்த நாள் வாழ்த்து.
தம்பி சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
கீழே போட்டுறாம போ.
சாப்பாடு கொடுக்குற அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
சாப்பாடு கொடுக்குற அக்கா குடும்பத்துக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
யாருக்கணும் வாத்தி கொடுக்க சாப்பாடு போடுறாங்க. ஏன்னா
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் புள்ள குட்டியெல்லாம் பல வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா மகனுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க.
செஞ்சிருங்க.
தம்பிக்கு வந்து எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
தம்பிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.